குரு ஸ்ரீ சாந்தி விஜய் ஜெயின் மகளிர் கல்லூரி சார்பாக முப்பத்தைந்தாவது விளையாட்டு விழா இருபத்தைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நேரு விளையாட்டரங்கில் நடைபெற்றது. விழாவின் சிறப்பு விருந்தினராக ஸ்ரீ விஸ்வேஷ் பாலசுப்ரமணியம் துணை ஆணையர், போக்குவரத்து காவல்துறை, வடக்கு மண்டலம், பெருநகர சென்னை மாநகராட்சி அவர்கள் கலந்து கொண்டு தொடங்கி வைத்து மாணவிகளின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து ஒலிம்பிக் ஜோதி ஏற்றப்பட்டு மாணவிகள் உறுதிமொழி எடுத்தனர். மேலும் தொடர்ந்து ஓட்டப்பந்தயம், யோகா, பிரமிட் போன்ற விளையாட்டு நிகழ்வுகள் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினர் தன் உரையில் மாணவிகள் அனைவரும் மனம், உடல் இரண்டும் சிறந்து விளங்க விளையாட்டுகளுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று மாணவிகளுக்கு அறிவுறுத்தினார். இவ்விழாவில் கல்லூரி முதல்வர் டாக்டர் எம் கே மாலதி அவர்கள் கலந்து கொண்டு வரவேற்புரையும், கல்லூரியின் தாளாளர் மற்றும் செயலாளர் டாக்டர் கௌதம் வைத் அவர்கள் வாழ்த்துரையும் வழங்கினார்கள். நிறைவு விழாவில் முன்னாள் இந்திய கைப்பந்து விளையாட்டு வீரர் திரு ஆ மனோகரன் அவர்கள் கலந்து கொண்டு விளையாட்டுகளில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்பித்தார்கள். விழாவில் உடற்பயிற்சி பேராசிரியை டாக்டர் விஜயலட்சுமி அவர்கள் விளையாட்டு ஆண்டறிக்கையினை வாசித்தார்.